சிருஷ்டிகளினுடைய கிரமத்தை பத்தி சொல்லும் பொழுது ஒன்பது விதமான சிருஷ்டிகள் இருக்கு. அதுல முதல்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தத்துவங்களினுடையதான சிருஷ்டி, அதாவது மகத்து அகங்காராதிகள் ஒண்ணு, அந்த ராஜசிகமாகிறதாக வை இந்த இது ஆஹ் தன்மாத்திரைகள்ல இருந்து வரக்கூடியதான பூதாதி சிருஷ்டிங்கிறது ரெண்டாவது. அதுக்கப்புறமா இந்திரியங்கள், இப்ப சொன்னது அந்த இந்திரியங்கள், இந்த மாதிரி சிருஷ்டி மூணு சிருஷ்டி, இந்த மூணு தத்துவ சிருஷ்டி, இந்த மூணுத்துக்கும் பிராகிருத சிருஷ்டின்னு பெயர். அதற்கு மேல ஸ்தாவரமானது ஒரு இடத்துலயே நிக்க எங்கேயும் போகாமல் இருக்கக்கூடிய ஜங்கமா அஜங்கம், இது ஸ்தாவரமானது ஒரு இடத்துலயே இருக்கக்கூடியவைகள். அப்புறமா குறுக்கு வாட்டுல வளரக்கூடியவைகள், அதுக்கப்புறமா தேவ சிருஷ்டிங்கிறதானவைகள். இந்த மாதிரி ஊர்துவ ஸ்ரோதஸ்ல இருக்கிறதுலேயே கூட கீழே இருக்கக்கூடிய மனுஷியர்கள், அந்த வைக்கிருத்த சிருஷ்டிகள்னு பெயர். அந்த மூணு பிராகிருத சிருஷ்டி, இவைகளுக்கு வைக்கிருத்த சிருஷ்டின்னு பெயர். இப்படி பிராகிருத்தமான மூணும் வைக்கிருத்தமானதான ஐந்தும் பிராகிருத வைக்கிருத்திகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒண்ணு ரெண்டுமே கலந்ததா இருக்கக்கூடியதான கௌமாரோ நவமஸ்மிருதாஹா, அது கௌமார சிருஷ்டி அப்படிங்கிறது ஒண்ணு. அது பிராகிருத வைக்கிருத்திகம் ரெண்டுமே இருக்கக்கூடியது. பிராகிருத வைக்கிருத்திகம் பிராகிருத்தமாகவும் இருக்கும் வைக்கிருத்திகமாகவும் இருக்கக்கூடியது நவம சர்க்கம் என்று சர்க்கத்தை பல வகைகள்ல பிரிக்கலாம். அதுல ஒரு வகை பிராகிருத சர்க்கம், வைக்கிருத்திக சர்க்கம், பிராகிருத வைக்கிருத்திக சர்க்கம். பிராகிருத சர்க்கம் மூணு, வைக்கிருத்திக சர்க்கம் அஞ்சு, பிராகிருத வைக்கிருத்திகம் கௌமாரம்ங்கிறதான ஒரே ஒரு சர்க்கம். இப்படி சர்க்கம்னா சிருஷ்டி. இப்படி ஒன்பது விதமானதான சிருஷ்டிகள் வந்தது.